டாலிஸ் இங்க வா, உனக்காக நான் ஃப்ரூட் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏய், இனிமே நீ என்ன இளவரசன் டாலிஸ் தான் கூப்பிடுற. ஏய், இளவரசன் டாலிஸா? சரி சரி, உக்காந்து உன் ஃப்ரூட்ஸ சாப்பிடு. ம், ஃப்ரூட்டா? அந்த ஃப்ரூட்டை நீ எனக்கு ஊட்டி விடு. என்னது உனக்கு ஊட்டி விடணுமா? நீ என்ன சின்ன குழந்தையா உனக்கு ஊட்டி விடுறதுக்கு? நீயே எடுத்து சாப்பிடு. நீ எனக்கு ஊட்டி விடலனா நான் உன்னை வாத்தா மாத்திடுவேன். என்ன வாத்தா மாத்திடுவியா? எப்படி என்ன வாத்தா மாத்துவ? ம், என்னைய நீ வெறுப்பேத்துறியா? இரு, ஆப்ரா கடாப்ரா ஆயிடு நீ வாத்தா. ஏய் டாலிஸ், நீ என்ன வாத்தா மாத்திட்டியா? ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன பழையபடி மாத்திடு. <laughs> இங்க பாத்தியா, நான் உன்னை வாத்தா மாத்திட்டேன். இதுக்கு அப்புறம் மாத்தி என்கிட்ட ஒழுங்காரு, சரியா? ஆப்ரகா டாப்ரா ஆயிடு நீ பழையபடியா. ம், இப்ப எடுத்து அந்த ஃப்ரூட்ஸ் எனக்கு ஊட்டு. ஆ சரி சரி, நான் உனக்கு ஊட்டுறேன். ம், சீக்கிரம் ஊட்டு ஊட்டு. இந்தா. ம், ஃப்ரூட் நல்லா தான் இருக்கு. ம், இன்னும் கொஞ்சம் ஊட்டு. என்ன பாத்துட்டு இருக்க? ஊட்டு. ம், எனக்கு ஃப்ரூட்டை ஊட்டுனதுன்னா போதும், போய் என் போன் எடுத்துட்டு வா. ஆ, என்னால உன் போனை எடுத்துட்டு வர முடியாது. உனக்கு வேணும்னா நீயே போய் எடுத்துக்கோ. ம், ஆப்ரா கா டாப்ரா. வேணாம் டாலிஸ், ப்ளீஸ் என்ன பழையபடி மாத்திரு. ஆ, நான் உன்னை மாத்த மாட்டேன், இப்படியே காட்டுறா. நீ எங்க போற? நில்லு நில்லு. ப்ளீஸ் என்ன பழையபடி மாத்து. ப்ளீஸ் என்ன மாத்திடு. என்னால உன்னை பழையபடி மாத்த முடியாது. ப்ளீஸ் என்ன மாத்திடு. ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன மாத்திடு. ம், மாத்துறேன். ஆப்ரா கா டாப்ரா. Thank you, நீ என்ன பழையபடி மாத்திட்ட. இதுக்கப்புறம் நான் சொல்றதை தான் நீ செய்யணும். ம், இனிமே நீ சொல்றதையே நான் செய்யறேன். சரி, தூக்கம் வருது, கொஞ்ச நேரம் தூங்குவோம். தூங்குறியா? இரு இரு. ஆ, டாலிஸோட மந்திர கொலை நான் எடுத்துட்டேன். ஏ பூனைக்குட்டி, இப்ப நான் உன்னை என்ன பண்றேன் பாரு. ஏய், ம். ம்.
ம். ஏ டாலிஸ், இங்க பாரு, நான் உன்னோட மந்திர கோலை எடுத்துட்டேன். ஏய், என் மந்திர கோலை எடுத்துக்கிட்டியா? ஏய், ஒழுங்கு மரியாதையா என் மந்திர கோலை திருப்பி தா. என்ன, உன் மந்திர கோலை திருப்பி தரணுமா? இவ்வளவு நேரம் இந்த மந்திர கோலை வச்சு தானே என்ன பயமுறுத்திக்கிட்டு இருந்தா? நான் இளவரசன்றத ஞாபகம் வச்சுக்கோ. என்ன இளவரசனா? ஏய், ஒழுங்கு மரியாதையா போய் என் ஹோம்வொர்க் எழுது. ஏய், நான் இளவரசன், நான் எப்படி உன் ஹோம்வொர்க் எழுதுறது? ஏய், இங்க பாரு, நான் சொல்றத நீ செய்யலனா அப்புறம் இந்த மந்திர கோலை நான் உன் மேலேயே யூஸ் பண்ணிருவேன். ஆ, வேணாம் வேணாம், நீ சொல்றத நான் செய்யறேன். ஏய், சீக்கிரம் போய் எழுது. ஏய், போ போ. நான் ஒரு இளவரசன், நான் ஹோம்வொர்க் எழுதுறதா? ஏய், எழுதிட்டியா ஹோம்வொர்க்? நான் ஹோம்வொர்க் எழுத மாட்டேன். எனது ஹோம்வொர்க் எழுத மாட்டியா? இப்பவே உன்னை என்ன பண்றேன் பாரு. ம், ம். ஆ, ஆ, வேணாம் வேணாம், என்ன பழையபடி மாத்திரேன். நான் ஹோம்வொர்க் எல்லாத்தையும் செய்யறேன். ம், வழிக்கு வந்தியா? அப்பா, நல்ல வேளை இவன் நம்மள பழையபடி மாத்திட்டான். இப்ப இவனோட எல்லா ஹோம்வொர்க்கையும் நம்ம முடிச்சிடலாம். அப்பா, உன் ஹோம்வொர்க் எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன். ம், ஹோம்வொர்க்னா முடிச்சியா? இப்ப போய் என் துணினா மடிச்சு வை. என்ன துணி மடிக்கணுமா? நான் ஒரு இளவரசன். ஏன் மடிக்க மாட்டியா? ம், இல்ல இல்ல, நான் துணி நான் மடிச்சிடுறேன். ம், துணியெல்லாம் நல்லா மடி. ம், உன் துணி எல்லாத்தையும் நான் மடிச்சிட்டேன். ம், சரி, இப்ப போய் என் பூனை குட்டிய குளிப்பாட்டு. ஆஹா, நான் பூனை குட்டிய நான் குளிப்பாட்ட மாட்டேன். ப்ளீஸ் என்ன விட்டுடு. ஓ, உனக்கு பூனைனா பயம் இல்ல? சரி, இந்த வாட்டி நான் உன்னை மன்னிச்சு விடுறேன். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நான் பண்ணக்கூடாது, சரியா? ஆ, உங்ககிட்ட இனிமே நான் வம்பே வச்சுக்க மாட்டேன். ம், இன்னொரு வாட்டி என்கிட்ட இந்த மாதிரி வம்பு பண்ணக்கூடாது.